முன்னால் ஒரு பாடல்.
வசந்தாவோட கொடுங்க, போன் எடுப்பாப்ல.
கீழடிய குழி தோண்டி புதைக்கிறான், காவி கெடுமதியால் உண்மை சொல்ல மறுக்கிறான்.
போட்டோ எடுப்பாப்ல.
ஆலம்பு சேனையுடன் ஆட்சி அதிகாரத்துடன் காலடிக்கு காவடியை தூக்குறான். ஆலம்பு சேனையுடன் ஆட்சி அதிகாரத்துடன் காலடிக்கு காவடியை தூக்குறான். நடவா கதைகளையே வரலாறாய் திரிக்கிறான். பானையோட்டில் எழுத்து கண்டு பதைக்கிறான். தமிழில் பொறிப்பு கண்டு பித்தமேறி பிதற்றுறான். தேனையொத்த செந்தமிழின் செழுமை கொண்ட தொன்மை கண்டும் யானையினை பானையுள்ளே புதைக்கிறான். ஆய்வு அறிக்கையினை வெளியிடத்தான் மறைக்கிறான். கனசதுர பகடை வயிறை உருட்டுதா? சங்க காலத்திலே உருண்ட பகடை மிரட்டுதா? வனப்புடைய உரைக்கிணறு வழிகழிவு நீர்வழிகள் கணக்கிட்டால் கரிமக்கால முறையிலே, கணக்கிட்டால் கரிமக்கால முறையிலே காலம் கடந்து செல்லும் கற்காலம் அருகிலே. கல்வி பரவல் ஆக்கமாகி பொதுவிலே, கல்வி பரவல் ஆக்கமாகி பொதுவிலே கிடைத்த காலம் அன்று கீழடியில் இருந்ததே. கொள்ளறிவே கீறலென கோடுகளாய் பானையிலே, கொள்ளறிவே கீறலென கோடுகளாய் பானையிலே நல்லறிவை நாடு வியந்து போற்றுது. கல்வி நல்கிடாது மறைத்த கூட்டம் தூற்றுது. கருப்பு சிவப்பு பானை வண்ணம் மின்னுது, கருப்பு சிவப்பு பானை வண்ணம் மின்னுது. தமிழ் கைவினைஞர் தொழிலறிவை சொல்லுது. தெருக்கருற்ற நகரம் அங்கு தொன்மையிலே இருந்ததென்று தரவுகளின் ஆய்வறிக்கை கூறுது. தொன்மை தமிழினத்தின் பெருமைகளை பேசுது. வைகையிலே பொருணையிலே இருந்துதான் நாட்டின் வரலாறு தொடங்குவதால் வருத்தமா? வைகையிலே பொருணையிலே இருந்துதான் நாட்டின் வரலாறு தொடங்குவதால் வருத்தமா? சைகையில் நீ பேசுகையில் தமிழெழுத்தால் கீழடித்தோம். வைகையிலே பொருணையிலே இருந்துதான் நாட்டின் வரலாறு தொடங்குவதால் வருத்தமா? சைகையில் நீ பேசுகையில் தமிழெழுத்தால் கீழடித்தோம். பொய்மை வேத நாகரீகம் பிந்தியே தமிழர் புகழ் உரைக்கும் கீழடிதான் முந்தியே. வந்தேரி கற்பனையே சரஸ்வதி, அது மண்ணிலங்கும் ஓடிதாறு நரியடி. முந்து ஒளி நாகரீக மூப்படைந்த நகரின் மீதும் சிந்து வழியோடு இயைந்த கீழடி. கீறல் சின்னம் ஒன்றி சொல்லும் உன்னை தொடர்படி. தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? தமிழர் தகையுரைக்கும் பெருமை உனக்கில்லையா? தமிழ்நாடு இந்தியாவில் இல்லையா? தமிழர் தகையுனக்கும் பெருமை தரவில்லையா? தமிழ் உரிமை போர் தொடுத்து சங்கி வன்மம் சாய்ப்பதற்கு தமிழர் படை ஒன்றுபட்டு திரண்டது. நாக்பூர் சங்கி வரி சங்கி நரி வாழருந்து.